ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், எப்போ ஆண்டவர் என்னை பார்ப்பார், என் குடும்பத்தை பார்க்கணும், என் வீட்டை பார்க்கணும், அவருடைய பார்வை என் மீது விழ வேண்டும், அவர் என் கஷ்டத்தை மாற்றணும், என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைய ஆண்டவர் உதவி செய்யணும், குழந்தை பாக்கியம் கொடுக்கணும், திருமண காரியங்கள் நடக்கலை, ஆண்டவருடைய பார்வை என் மேல் விழுமா அப்படிங்கிறதான ஒரு விருப்பம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா வேலையை பார்க்குற இடத்துல ஒரு உயர்ந்த பொ பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒரு மேனேஜர், திரும்பி நம்ம மேனேஜர் வராரு இல்லை ஓனர் வராரு அப்படின்னா எல்லாருடைய மனமும் எப்படி இருக்குது அப்படின்னா, எப்படியாவது நாம் வந்து அவர் அவரை பார்த்துடணும், அவர் நம்மளை பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்தந்த வேலையில் இருக்கிறவர்களுக்கு இருக்கும். அது அப்படி தான். அதே போல் நமக்கும் இந்த அனுதின கன்மலை நிகழ்ச்சி கேட்டு நமக்கும் கூட ஏசப்பா நம்மளை பார்த்துட மாட்டாரா, என் குடும்பத்தை பற்றி பிள்ளைகளுடைய வேதனையை பார்க்க மாட்டாரா, என்னுடைய ஊழியத்தை கண்ணோக்க மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருவது தவறல்ல. ஏன்னா அப்படி இந்த கேள்விகள் வந்தாலும் ஏன் அதற்கு பதில் இல்லை அப்படின்னா, நாம் ஒரு காரியத்தை செய்யணும், அப்போ தான் தேவன் நம்மை நோக்கி பார்ப்பார். அதுதான் வேதம் சொல்கிற உண்மை. நாம் ஒன்றுமே செய்யாமல் அவர் நம்மளை பார்க்கணும்னு நினைக்கிறோம். அறியாத காலத்தில் தேவன் தான் நம்மை பார்த்தார். அவரை அறிந்த பின்பு நாம் அவரை பார்க்கணும். பைபிள் அதுதான் கரெக்டாக சொல்லுது. ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்துடைய கடைசி பகுதியை வாசிக்கும்.
ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமற் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆண்டவர் பார்த்தீங்களா, அவரிடத்தில் திரும்பினால் அவர் திரும்ப. நீங்கள் ஆண்டவர்கிட்ட திரும்பிட்டீங்கன்னா அவர் நம்மிடம் திரும்பிடுவார். நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, நாம் திரும்ப மாட்டோம், செய்கிறதையே செய்கிறோம். சர்ச்சைக்கு போக மாட்டோம், திருவிருந்துக்கு போக மாட்டோம், ராப்போச்சாரனுக்கு போகிறது கிடையாது. அந்த அனுபவமே அதே அவர்கிட்ட பைபிளை தொடுறது கிடையாது. கர்த்தர் ஆலயத்துக்கு, சர்ச்சைக்கு, ஊழியருக்கு, ஏழைகளுக்கு கொடுக்கறது கிடையாது. நம்முடைய மனம் தேவனை நோக்கி திரும்பணும். எப்பேற்பட்ட நிலைமையில் இருந்தாலும் அவர் நம்மிடத்தில் திரும்பிடுவார். மரியாள் பாருங்க, பாவியான ஸ்திரீ, லூக்கா ஏழு முப்பத்தி ஏழுலாம் வாசி. பாவ தொழிலை விட்டு ஆண்டவரிடத்தில் திரும்புகிறதை பார்க்கிறோம்.
லூக்கா ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில் அதை குறித்து தெளிவாய் சொல்லப்பட்டது. நம்ம வாசிக்க.
அப்பொழுது அந்த ஊரிலிருந்து பாவியான ஒரு ஸ்திரீ அவர் பரிசேயன் வீட்டிலே பந்தியிருக்கிறதை அறிந்து ஒரு பரணியில் பரிமள தைலம் கொண்டு வந்து அவர்.
பாருங்க, அவர் வீட்டில் இருக்கிறான்னு தெரிந்த போது மனம் திரும்பினார். ஆண்டவர்கிட்ட திரும்பினா தேவன் அவரிடத்தில் திரும்பினார். அதனுடைய கடைசி பகுதி சொல்கிறது, ஆண்டவரே நீ சமாதானத்தோடு போமா, உன் பாவங்கள்லாம் உனக்கு மன்னிக்கப்பட்டது அப்படின்னு. சகேயுவை பாருங்க, ஆண்டவரை பார்க்கணும்னு அவன் காட்டத்தி மரத்தில் ஏறினா ஆண்டவர் அவனை பார்த்தார். இது அனுதின கன்மலை தேன் கேட்டு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை தரணும் அப்படின்னா நீங்கள் அவரிடத்துல திரும்பணும். இளையகுமாரன் திரும்பினான், தகப்பன் அவனை நோக்கி திரும்பினான். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இன்றைக்கே திரும்புங்க, இன்றைக்கே கர்த்தர் தருவார். God bless you.